வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் திமுகவையும் விசிகாவையும் பிரிக்க முடியாது என்று திருச்சியில் நடந்த விசிகா மாநாட்டில் முதலமைச்சர் மு அவர்கள் தெரிவித்துள்ளார் பள்ளி கல்வித்துறையின் கீழ் பணியாற்றும் பனிரெண்டாயிரத்தி நூத்தி ஐந்து பகுதி நேர ஆசிரியர்களுக்கு தலா இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஊதியம் உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தில் இன்று முப்பத்தி ஆறாவது பட்டமளிப்பு விழா நடைபெற உள்ளது பீகார் மாநில பாஜக செயற்குழு கூட்டம் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வருகின்ற பிப்ரவரி ஒன்றாம் தேதி மத்திய இடைக்கால நிதிநிலை அறிக்கையை தாக்கல் செய்ய உள்ளார் பழனி அருகே குரும்பம்பட்டியில் நான்கு லட்சம் ஆண்டுகளுக்கு பழமையான கல்லாங்குழிகள் கண்டறியப்பட்டன நாடாளுமன்ற பட்ஜெட் தொடர் வருகின்ற முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கவிருக்கும் நிலையில் உரிய விதிமுறைகளின் கீழ் அனைத்து பிரச்சினைகள் குறித்தும் விவாதிக்க மத்திய அரசு தயாராக உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் ரோபே எனப்படும் தேசிய கயிறு பாதை திட்டத்தை ஒன்றிய அரசு கொண்டுவர உள்ளதாக ஒன்றிய போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் தெரிவித்துள்ளார் தமிழக காவல்துறையைச் சேர்ந்த இருபத்தி நான்கு பேருக்கு குடியரசுத் தலைவர் விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளது இந்தியாவின் உயரிய விருதுகளாக கருதப்படும் பத்ம விருதுகள் இந்த ஆண்டு எட்டு தமிழர்களுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது பத்ம விருதுக்கு தேர்வானவர்களுக்கு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்துக்கள் தெரிவித்துள்ளார் கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் இன்று சிறுதானிய உணவு திருவிழா நடைபெறுகிறது என்று அம்மாவட்ட ஆட்சியர் அறிவித்துள்ளார் அயோத்தி ராமர் கோவிலில் பக்தர்களின் கூட்டம் அதிகரித்ததன் காரணமாக தரிசன நேரம் நீட்டிக்கப்பட்டுள்ளது அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிக்கும் குழுவினர் வருகின்ற பிப்ரவரி ஐந்தாம் தேதி முதல் பத்தாம் தேதி வரை மாநிலம் முழுவதும் உள்ள மக்களை சந்தித்து சிறந்த தேர்தல் அறிக்கை தயார் செய்யப்பட உள்ளது என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் விஜயகாந்த் அவர்கள் உயிருடன் இருக்கும் பொழுது பத்மபூஷன் விருது கொடுத்திருக்கலாம் என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்துள்ளார் அரசு பள்ளி ஆசிரியருக்கான பொது மாறுதல் கலந்தாய்வை ஜூன் முப்பதாம் தேதிக்குள் நடத்தி முடிக்க வேண்டும் என்று பள்ளிக்கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தையொட்டி சென்னையில் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தேசியக் கொடியை ஏற்றி வைத்தார் தமிழக வேளாண் பட்ஜெட்டில் அறிவித்தபடி மூன்று விவசாயிகள் நம்மாழ்வார் விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் அரசு பள்ளிக்கு நிலத்தை வழங்கிய ஆயி என்ற பூரணம் அம்மா அவர்களுக்கு குடியரசு தினத்தில் முதலமைச்சர் விருது வழங்கினார் வருகின்ற பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே அவர்கள் தமிழ்நாடு வருகிறார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது விழுப்புரம் மாவட்டம் மேல்மலையனூரிலிருந்து சென்னைக்கு அரசு பேருந்து சேவை தொடங்கி வைக்கப்பட்டுள்ளது அயோத்தி ராமர் கோவிலில் பக்தர்கள் முதல் நாளில் செலுத்திய உண்டியல் தொகை மூன்று கோடியே பதினேழு லட்சம் ரூபாயை தாண்டியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது வருகிற ஜனவரி முப்பதாம் தேதி திருவையாறு தியாகராஜர் சுவாமிகளின் ஆராதனை திருவிழாவை முன்னிட்டு தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் திருச்சியில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி அவர்களின் சிலையை திறந்து வைத்துள்ளார் மார்ச் மாத இறுதிக்குள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் முழுமையாக தயாராகிவிடும் என்று போக்குவரத்துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் தெரிவித்துள்ளார் சென்னை வர்த்தக மையத்தில் ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியினர் தொழில் முனைவோருக்கான கண்காட்சியை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தொடங்கி வைத்துள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் சிறந்த ஒருநாள் கிரிக்கெட் வீரர் விராட் கோலி என்று ஐசிசி அறிவித்துள்ளது ஈரோடு திருநெல்வேலி இடையிலான பயணிகள் ரயில் சேவை செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு எண்பது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் நாற்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை எழுபத்தி எட்டு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னி பூச்சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள் நன்றி வணக்கம்